ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒரு ரெசிபி ஒன்று தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்குல செய்யக்கூடிய இந்த ரெசிபி வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப அற்புதமான ருசியில் இருக்கும். சுட சுட நீங்கள் செய்யறப்ப ச சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. சட்டுன்னு தட்டு காலியாயிடும். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் ஈவினிங்கில் இந்த ஸ்நா இந்த இது பால்ஸ் செஞ்சு கொடுங்க. இது வந்து உருளைக்கிழங்குல செய்கிற உருளைக்கிழங்கு பால்ஸ் இந்த ரெசிபிக்கு பேர். ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். சாதாரணமாக சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இந்த இந்த பால்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க இதை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் நல்லது. இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த பால்ஸ் எப் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் காமிக்கிறேன் வாங்க. அதுக்கு மூணு உருளைக்கிழங்கை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு வந்து தோலெல்லாம் உரிச்சிட்டு சின்ன சின்ன துண்டாக்கி அதை வந்து இது மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த வேக வச்ச உருளைக்கிழங்கு வந்து நல்லா வந்து மாவு போல் பிசையணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து உருண்டையாக பா பாலாக உருட்டி போடுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் நல்லா வேக வச்ச குழங்கு கிழங்க வந்து தோலை உரிச்சிட்டு நல்லா இது போல் கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா மைய பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கையால் பிசைஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து இந்த ச சில சாமான்கள்லாம் சேர்த்து உருண்டை உருட்ட வேண்டியதாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த மாவுக்கு வேணுங்கிற உப்பு போட்டுக்கலாம். டேபிள் சால்ட்டு போட்டுக்கோங்க, அப்போ தான் பெ பிசையறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொத்தமல்லி கருவேப்பிலை நல்லா மைய நல்லா தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நைஸாக. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் போதும். ரொம்ப போட்டிங்கன்னா வந்து கலர் மாறி போயிடும். உருளைக்கிழங்குல செய்கிற பால்ஸ் இது. அரை ஸ்பூன் வந்து மிளகு ஜீரகம் வந்து இடிச்சிட்டு வச்சுருக்கேன். கல் உரல்ல மிக்சியில் வந்து போட்டாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தூளாக வச்சுக்கோங்க, ரொம்ப மசிய வேண்டாம். இதுக்கு வந்து நாலு ஸ்பூனு பச்சரிசி மாவு. இதில் அதுக்கப்புறம் வந்து மூணு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் சோள மாவு சேர்க்குறேன். இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். கடைகள்லாம் விற்கிறது நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றது அவ்வளோ ருசியான. இவ்வளோ தான் பொருட்கள். நம்ம உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மல்லித்தூள், மிளகாத்தூள், பச்சரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர், அவ்வளோதான் போட்டுட்டு இதை நல்லா வந்து இந்த உருளைக்கிழங்கோடு சேர்த்து நல்லா நொறுங்க பிசைஞ்சிடுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாவும் உருளைக்கிழங்கும் நல்லா ஒன்று சேர வரணும். அதனால் வந்து நல்லா நொறுங்க நொறுங்க அழுத்தி நல்லா பிசைஞ்சிடுங்க ஃபஸ்ட்டு. இப்போ இந்த அளவுக்கு தான் பதம் இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து உருண்டையாக உருட்டுறதுக்கு இன்னும் கொஞ்சம் த தண்ணி பதம் வேணும். அதனால் இதில் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைங்க. ரொம்ப ஃபஸ்ட்டு ஊற்றிட்டிங்கன்னா தண்ணியாக போயிடும். அதனால் உருளைக்கிழங்கு வந்து உருளைக்கிழங்குலேயே கொஞ்சம் ஈரப்பசம் இருக்கும். அதனால் ஒவ்வொரு ஸ்பூனாக தண்ணியை வந்து தெளிச்சிட்டு பிசைஞ்சிடுங்க. இந்த மாவு, மிளகாத்தூள், உருளைக்கிழங்கெல்லாம் ஒன்று சேர வரணும். நல்லா நொறுங்க பிசைஞ்சிட்டு இந்த பிசைஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். மாவை நல்லா பிசைச்சிட்டிங்கன்னா போதும், உருண்டை உருட்டி போட்டு எடுக்க வேண்டியது தான்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிப்போம், கெட்டியாக இருக்குது. ரொம்பவும் கெட்டியாக இருந்தால் கல் மாதிரி இருக்கும் அந்த பால், போண்டா மாதிரி சொல்லலாம். அதை நீங்கள் உருளைக்கிழங்கு போண்டானும் அந்த அளவுக்கு ஈஸியான வந்து ச இது ஸ்நாக்ஸ் இது. நல்லா வந்து மாவை நல்லா பிசைஞ்சிட்டா உருட்டி காமிக்கிற மாதிரி இது மாதிரி உருண்டை பதத்துக்கு உருட்டுறதுக்கு ஈஸியாக வரணும். இந்த பதத்துக்கு நீங்கள் வந்து மாவை பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சுட்டு முன்னாடியே உருட்டி வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு போட்டு எடுக்க ஈஸியாக இருக்கும். நல்லா உருட்டி வச்சுட்டேன் எல்லா பாலையும். இதில் வந்து மீதி மாவு கொஞ்சம் எடுத்து கட்லெட் மாதிரி தட்டி வச்சுருக்கேன். ரெண்டும் செஞ்சு வைப்போம். பிள்ளைங்களுக்கு கண்ணுக்கு பார்க்க அழகாக இருந்தால் ஈஸியாக சாப்பிடுவாங்க. நமக்குமே கண்ணுக்கு அழகாக இருந்தால் பிடிக்கும் பார்க்கறதுக்கு. சர்வ் ப இது ப ப்ரெசன்டேஷன் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு அந்த கட்லெட்டும் உருண்டையுமே. இப்போ அடுப்பில் வந்து எண்ணெயை வச்சு எண்ணெய் ஃபஸ்ட்டு நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு இந்த உருண்டையெல்லாம் போட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா அடுப்பு ஹையாக எரிஞ்சதுன்னா மேலே எல்லாம் செவந்து போயிடும், உள்ளே வந்து வேகாமல் மாவாக இருக்கும். அதனால் இது உருளைக்கிழங்கு, அதனால் வந்து டக்குன்னு வெந்துடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு முன்னாடியே உருட்டி வச்சிங்கன்னா எடுத்து போட ஈஸியாக இருக்கும். டக்குன்னு எடுத்துடலாம். நான் கொஞ்சமாக தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்து எடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக வச்சு சாப்பிட்லாம். இந்த இதுக்கு வந்து பிடிச்சவங்க வந்து தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், இல்லாட்டா கார சட்னி. நான் வந்து டொமேட்டோ கெச்சப் வச்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட. ஈவினிங்கில் சுட சுட சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி இது. இவ்வளோ அழகாக பால் பாருங்கள், கோழி குண்டு சைஸில் உருளைக்கிழங்குல செஞ்ச பால் உருண்டை. இது நல்லா பொரிஞ்சிட்டு உள்ளே வெந்தோடனே இப்போ வந்து பொங்கு பொரியறது இதானோடனே அடங்கினோடனே நம்ம எடுத்துட வேண்டியதுதான். மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம வந்து பச்சரிசி மாவு சேர்த்ததால் வந்து எண்ணெய் குடிக்காது. கார்ன்ஃப்ளவர் போட்டுருக்கோம், அதனால் மொறு மொறுப்பு இருக்கும். உருளைக்கிழங்கு ருசியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நம்ம போட்டிருக்க பொருள்லாம் சத்தான பொருட்கள் தான். அதனால் வந்து தைரியமாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக பிள்ளைங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு இந்த பொரியறது அடங்கின உடனே எடுத்துட வேண்டியது தான். உருளைக்கிழங்கு இருந்தால் ரெண்டு க ரெண்டு ரெண்டு கரண்டி பச்சரிசி மாவு கார்ன்ஃப்ளவர் போட்டு உருட்டி போட்டிங்கன்னா அற்புதமான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். ஈவினிங்கில் சீக்கிரமாக செய்யக்கூடிய பொருள் இது. எல்லாம் அடங்கிட்டு இப்போ நம்ம எடுக்க வேண்டியதான், எடுத்துடுவோம். பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள், பால் கோழி குண்டு மாதிரி இருக்குது. பிள்ளைங்களுக்கு கொடுத்தா அந்த கலர் கலர் அழகாக பார்த்தே சாப்பிட்ருவாங்க. இப்போ அடுத்து நம்ம வந்து கட்லெட்டாக தட்டி வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டு எடுத்துக்கலாம். இது கடைகள்லாம் விற்கும்ல வெஜிடபிள் கட்லெட், அந்த டேஸ்ட்டில் வரும் இது.
நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டிருக்கோம், வாசனையாக இருக்கும். மிளகு ஜீரகத்துக்கு வாசனை, காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இதுக்கு ரொம்ப செலவும் கிடையாது. நிறைய காய்கறிகள்லாம் அவங்க வீட்டில் உள்ள சும்மா வீட்டில் உள்ள ஒரு உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். பச்சரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர்லாம் வீட்டிலேயே உள்ள பொருள் தான். கடைக்கு போய் இதுக்குன்னு வாங்க வேண்டாம். இல்லை வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம ஈஸியாக ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். இந்த கட்லெட்டுன்னு தட்டி வச்சுருந்து இதையும் எண்ணெயில் போட்டு இதையும் வந்து அந்த பால்ஸ் மாதிரியே அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. நல்லா அழகாக பொன்னிறமாக வந்துட்டு மேலே மொறு மொறுன்னு இருக்கும். சா போட்டிங்கன்னா கலகலன்னு சத்தம் கேட்கும். பாத்திரத்தில் தட்டில் போடுறப்ப அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்கக்கூடியதான் அந்த கட்லெட்டு. இந்த பால்ஸ் ரெண்டுமே நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா வந்து பொரி பொரி பொரியறது நின்றுட்டு இப்போ வந்து எடுத்து போட்டுடலாம். இப்போ வந்து பால்ஸும் செஞ்சு செஞ்சு தயார் பண்ணிட்டோம், கட்லெட்டும் செஞ்சு எடுத்துட்டோம். இப்போ அருமையான ஸ்நாக்ஸை வந்து ரெடி ஆகிட்டு இதான் சுட சுட நீங்கள் செய்கிறப்பயே எடுத்து சாப்பிட்டுடலாங்க. ச சட்டுன்னு தட்டு காலி ஆகிடுங்க சொல்கிறது இதுக்கு தான். இதுக்கு வந்து நான் டொமேட்டோ கெச்சப் வச்சுருக்கேன். இதை வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது அந்த பால்ஸு இப்படி நான் இப்போ நான் செஞ்ச மாதிரி உருளைக்கிழங்குல இந்த இப்போ நான் சொன்ன பொருள்லாம் சேர்த்து இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.